மாப்பிள்ள அப்பா என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா?
டேய், உங்க அப்பா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இதுல வேற உங்க அப்பா என்ன சொன்னான்னு எனக்கு எப்படா தெரியும்?
அட எனக்கு அப்பா இல்லடா, தமிழ்நாட்டுக்கே அப்பா.
ஆ. தமிழ்நாட்டுக்கே அப்பாவா? இது யார்ரா அது?
விடுவாங்களா? அந்த சாறு மேட்டர்ல 7 திருட்டு கேஸ் போட்டு அவனை எச்சா வெளியே வர முடியாத அளவுக்கு உள்ளேயே உட்கார வச்சுட்டானுங்கள.
யார்ரா உங்க ஹெச்ஓடி சாரா?
Adikara kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Arasiyal_Kanakku Inaikku Irukku அப்படிங்கிற ஒரு புதிய நிகழ்ச்சியை தொடங்கி தினந்தோறும் தமிழகத்தில் நடக்கிற அரசியல் கணக்குகளை நாம் அலசி ஆராய போகிறோம். தினமும் தமிழகத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல எத்தனை நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தமிழகத்தில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன மாப்பிள்ள?
என்னடா மாப்பிள்ள தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் ஒரே ட்விட்டர்ல ஒரே ட்ரெண்டா போட்டுக்குது. ஒரு பக்கம் பார்த்தா டிஎம்கே காரங்க கெட் அவுட் மோடின்னு ட்ரெண்ட் பண்றாங்க.
ஆமாம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தா பிஜேபி காரங்க கெட் அவுட் ஸ்டாலின்னு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம். ம்.
சும்மாவே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறவங்க.
இன்னொன்று தெரியுமா? இன்னொரு பக்கம் டிவிகே ஃபார் தமிழ்நாடுன்னு ஒரு குரூப்பு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க.
அப்படியா?
ஆமாம், நம்மளோட வெயிட் இந்த டைம் தானே காட்ட முடியும்.
இது வேற அப்படியா? ஆ, ஆ.
ஏன்னா வருங்காலம் இளைஞர் அரசியலில் யார் யார் வர்றா, போட்டி யார் யாருக்கு கடுமையான போட்டி வரப்போகுது?
ஆமா, இவங்களும்
Annamalai versus Udhayanidhi versus Vijay versus Seeman அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
one of the competitor. ஆமா.
ஆனா இந்த கேப்ல சீமான் கட்சி எதுவும் ட்ரெண்ட் பண்ணாம விட்டானுங்க.
சீமான் கட்சியில இப்ப புதியது ஒரு பிரச்சனை ஒண்ணு ஓடிட்டு இருக்குதுல்ல.
ஆமா, காளியம்மாள் அவர்களோட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ம்.
காளியம்மாள் வந்து அதாவது பிசுறு அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள்
சீமான் அவர்கள் விருப்பம் இருந்தா போய் இணைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எந்த கட்சியில வேணா இல்ல, அவரு காளியம்மாள் வந்து விரைவில் டிஎம்கேல சேருவாங்க அப்படின்னு ஒரு குரூப் எதிர்பார்க்குது.
அது எந்த அளவுக்கு அது எதிர்பார்க்க.
இல்ல அவங்க டிவிகேக்கு தான் போக போறாங்க.
ம்.
டிவிகே வந்தனால தான் காளியம்மாளோட இந்த மனமாற்றம் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
அது இனி அப்டேட்ஸ் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும் இல்லையா?
ஆமா, ஒரு சைடு இந்த ஹேஷ்டாக் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது இல்ல.
ம்.
இன்னொன்னு தெரியுமா? பால்டாயில் பாபுன்னு இன்னொரு குரூப் வேற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணி விட்டானுங்க.
ஓ!
ஆமா, அது யார் அந்த பால்டாயில் பாபு ஏதாவது தெரியுமா?
பால்டாயில் பாபு அது பத்தி டாபிக்கா இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே படத்தப்ப நயன்தாராவுக்கும் சரி, அது நம்ம பர்சனலா போக வேண்டியது இல்லை, அது சம்மந்தப்பட்டது.
ஆ. அது அவங்க இது ஆமா.
அதனால அவருக்கு ஒரு இப்படி பேர் வந்திருக்கும் போல இருக்கு.
ஆமா. அது ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
சரி. ம். மாப்பிள்ள அப்பா என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா?
டேய், உங்க அப்பா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இதுல வேற உங்க அப்பா என்ன சொன்னான்னு எனக்கு எப்படா தெரியும்?
அட எனக்கு அப்பா இல்லடா, தமிழ்நாட்டுக்கே அப்பா.
ஆ. தமிழ்நாட்டுக்கே அப்பாவா? இது யார்ரா அது?
யாரா தெரியாத மாதிரி கேட்குறியாடா? நம்ம முதல்வர் தாண்டா தமிழ்நாட்டுக்கே வருங்கால இளைய தலைமுறைகள் நான் எங்கே போனாலும் என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுறத பார்த்து எனக்கு பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கடலூரில் பத்தாவதுக்கு இன்னைக்கு வேற அப்பா செயலி வேற அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு.
ஓ!
எப்படி வருங்காலத்துல அம்மா அப்படின்னு சொன்னாலே இப்ப வந்து கட்சி ரீதியா அம்மா, தமிழ்நாட்டுக்கே அம்மானா யாருன்னு சொல்லுவேன்.
ஜெயலலிதா அம்மா,
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கே அண்ணானா யாருன்னு சொல்லுவேன்.
அண்ணாதுரை.
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கே அப்பானா யாரு அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க.
ஓ!
ஏன்னா IT wing இப்போ ஆமா, நீங்க உங்களுடைய அந்த தளபதிங்கிற அந்த டைட்டிலை வந்து புதுசா ஒரு தளபதி வந்து அதை கவிட்டு போயிட்டாரு.
அப்படியா? ஆமா. அவர் விஜய் பறிச்சுட்டு போயிட்டாரு.
ஆமா, உடனே உங்களுக்கு இன்னும் ஏதாவது ஒரு ஹேட்டா கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கு, இன்னும் பிரபலமாவீங்க அப்படின்னு எவனோ ஐடி விங்கில் கிளப்பி விட்டு மறுபடியும் அப்பா ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி வரப்போகுது.
ம். ம். ஓ! வரப்போகுது.
விடுவாங்களா? அந்த சார் மேட்டரில் 7 திருட்டு கேஸ் போட்டு அவனை எச்சா வெளியே வர முடியாத அளவுக்கு உள்ளேயே உட்கார வச்சுட்டானுங்களே.
யார்ரா? உங்க ஹெச்ஓடி சாரா?
டே, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த ஞானசேகரன்டா,
ஓ! அந்த சாரா? சரி, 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 சரி.
அவனை வந்து ஏற்கனவே ஒரு சார் சப்போர்ட் பண்ணி தப்பிக்கலாங்கிற சூழ்நிலையில் இருந்தான்.
ஆ.
இன்னைக்கு அவன் எப்படியாவது வெளியே வந்துருவான்ட்டு 7 திருட்டு கேஸ் போட்டு, அவன் மேல திருட்டு கேஸ் இல்லாம போட்டிருக்க மாட்டாங்க, உண்மையாலுமே இருந்திருக்கான், அவன் ஒரு ஃப்ராடு தான்.
ஓ! ம். ம்.
7 திருட்டு கேஸ் போட்டு இப்போதைக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு நிரந்தரமா அவனை உள்ள தள்ளிட்டாங்க.
ஓ! சரி, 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 சரி. என்னடா இது? கேஸ குடுக்குறாங்க, மறுபடியும் வாபஸ் வாங்குறாங்க. மறுபடியும் கேஸ குடுக்குறாங்க, மறுபடியும் வாபஸ் வாங்குறாங்க. இது ஒரு தொடர்கதையாவே போயிட்டு இருக்குது. உனக்கு தெரியுமா?
யாரு மாப்பிள்ள சொல்ற? யாரு கேஸ் கொடுக்குற? யாரு வாபஸ் வாங்குறா? தெளிவா சொல்லு.
அதான்டா விஜயலட்சுமி, சீமான் மேட்ரு.
அடவோ, அந்த மேட்ரு சொல்ல வரையா? கேஸ் கொடுக்குறாங்க, வாபஸ் வாங்குறாங்க, ஓகே.
ஆ.
ஆனா இதுனா வரைக்கும் அவங்க ஏன் வாபஸ் வாங்கினாங்கிற மேட்ரு தெரியுமா?
தெரியாதே என்ன?
அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டல் விடுத்திருக்காங்க.
ஓ! அப்போ
அதனாலதான் கேஸ் இவ்வளவு நாள் வாபஸ் வாங்கியிருக்காங்க.
இவங்களா வாபஸ் வாங்கல.
ஆமா, அப்ப இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு அமௌண்ட்டை கொடுத்து விஜயலட்சுமியை வாயடைச்சு கேஸை வாபஸ் வாங்க வச்சிடுறாங்க.
ஓ!
அப்படி இல்லை அப்படின்னா மிரட்டல் விடுக்கிறாங்க, கேஸை வாபஸ் வாங்க.
ம். ஓ!
இப்ப என்னாச்சுன்னா, இது வரைக்கும் தனியா தவிச்சிட்டு இருந்த விஜயலட்சுமிக்கு இப்ப சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் வந்துட்டாங்க.
ஓ!
மறைமுகமா யாரோ சப்போர்ட் பண்றாங்க.
அப்படியா?
அதனாலதான் அந்த அம்மா இவ்வளவு தைரியமா இறங்கி வந்து கேஸ் கொடுக்குது.
ம்.
திரும்பவும்
இல்லையே, போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட சீமான பத்தி அப்படி ஒரு பெருமையா பேசிக்கிட்டாங்க.
பெருமையா பேசிக்கிட்டாங்க.
சீமான் ஒரு கள போராளி, திடமான ஒரு போராளி, ஒரு நல்ல.
அதுதான் மிரட்டல் விடுத்தனால ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அப்போதைக்கு சைலண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. சரியா? இப்ப வந்து என்னாச்சுன்னா, அவ வந்து இப்ப வந்து அந்த ஒரு பெண் எவ்வளவுதான் போராட முடியும் சமுதாயத்துல.
ம்.
இப்ப வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் வந்துட்டாங்க. விஜயலட்சுமிக்கு மறைமுகமா பின்னாடி இருந்து யாரோ சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
அதனால இப்ப அவங்க தைரியமா முன் வந்து கேஸை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சீமான் மேல வழக்கு தொடுத்துருக்காங்க. என்ன மாப்பிள்ள, உன் ஃப்ரெண்ட் ஒருத்தன் TVKல ரொம்ப தீவிரமா இருந்தான், டோக்கன் வாங்கிட்டானா?
என்ன டோக்கன்ரா?
ஏமாப்பிள்ள இது கூட தெரியாமல் இருக்கிற டிவிகேவோட 2ஆம் ஆண்டு துவக்க விழா நடக்குது.
ஆ. அப்படியா?
ஆமாம், இந்த துவக்க விழாக்கு 2000 பேர் மட்டும்தான் அனுமதி.
சரி, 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 சரி. ஆ. ஓ!
அந்த 2000 பேர்த்துக்கு மட்டும்தான் டோக்கன்.
என்னடா காது குத்து கெடா வெட்டுக்கு கூட ஒரு 4000 பேர், 2000 பேர்லாம் கூப்பிடுறான் 2000க்கு மேல. இது என்னது வெறும் 2000 பேரா?
ஆமாண்டா, இது என்ன ஆடியோ லான்ச்சா இல்லை அரசியல் மாநாடா வஉசி கிரவுண்டில் நடத்துறதுக்கு? 2ஆம் ஆண்டு துவக்க விழா அவ்வளோதான்.
ஆ.
ஏன்னா இதை வந்து அதிகம் பேர்த்துக்கு வந்து கூட்ட முடியாது. நீ பரந்தூர் விமான நிலையத்தில் பர்மிஷனுக்காக விஜய் போராடுனதை நீ பார்த்த, எவ்வளோ கஷ்டப்பட்டு பர்மிஷன் வந்து கடைசி வரைக்கும் விஜய்
ம். அதுக்கு ஏன்டா 2000 பேத்த கூப்பிட்டு தொடங்கணும்? அது பாட்டுக்கு 2ஆம் ஆண்டு அது போயிட்டே இருக்கட்டுமே. அதுக்கு கூப்பிட்டு வேற தொடங்கணுமா?
இல்லடா, இது வந்து ஒரு கட்சியை தொடங்கி நடத்துகிறப்போ ஆண்டு விழா கொண்டாடணும். இன்னொரு பெரிய கட்சியாக ரிஜிஸ்டர் ஆகிட்டப்போ அது ஆண்டு விழா கொண்டாடித்தான் ஆகணும்.
அப்புறம் மாநாட்டை மட்டும் சிறப்பா கொண்டாடினார்ல.
மாநாட்டை சிறப்பாக கொண்டாடினாரு. மாநாட்டுக்கே வந்து பல கோடி பேருக்கு வந்து இடம் இல்லாமல் எவ்வளோ பிரச்சனையாச்சு.
ம்.
ஸோ இது வந்து 2ஆம் ஆண்டு துவக்க விழாங்கிறதுனால ஒரு 2000 பேர்த்துக்கு மட்டும்தான் அனுமதி.
ம்.
ஏன்னா ஃபுல்லாக கூப்பிட்டாலும் க்ரௌடு ஓவர்
அப்புறம் மீதி தொண்டர்கள்லாம் ஆவேசப்பட மாட்டாங்களா? ஆ.
ஆவேசப்படுவாங்க. ஆனால் 2000 பேர்த்துக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம்.
டிவிகேல இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான்.
இது எதுல போய் முடிய போகுதோ?
ஏன்னா இது வந்து வளர்ந்து வந்து வேணா இன்னும் காலப்போக்கில் வரப்போ வேணா 10ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டுன்னு வரப்போ வேணா ஒரு வஉசி மைதானமோ இல்லை மாநாட்டு நடத்துன மாதிரியே பிரம்மாண்டமாக வேணா பண்ணலாம்.
ம். இல்ல, இப்ப ஆரம்ப காலகட்டத்திலேயே டிவிகேக்கு கட்சியில உட்பிரிவுகள் நிறைய குழப்பங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ நிர்வாகிகளை மட்டும் உட்கார வச்சு கலந்து ஆலோசிச்சுட்டு தலைமை அவரை வெளியே நிக்க வச்சுட்டாங்க.
ஆமாம்,
இப்போ மறுபடியும் 2000 பேர் தான் அப்படின்னா இது சஞ்சலப்படக்கூடிய விஷயங்கள் தானே?
கண்டிப்பா. ஓ ஆமா, இது ஒரு ஆமா இது கண்டிப்பா. ஏன்னா பல கோடி ரசிகர் இருக்கிற விஜய்க்கு 2000 பேர்த்துக்கு மட்டும்தான் பர்மிஷன் அப்படின்னா இதுவும் நீ சொன்ன மாதிரி கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு வரக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம்.
கண்டிப்பா வரும்.
ஆனா இதை வந்து விஜய் பேசி கட்சியினருக்கு தெரிவிச்சு இதை தீர்த்து வைக்கணும்.
ம்.
இத்தோட இந்த நிகழ்ச்சியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற பல அரசியல் கணக்கை Arasiyal_Kanakku Inaikku Irukku அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலிமா தினமும் நாங்கள் உங்களுக்கு தரக்கு ரெடியாக இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த அரசியல் மேட்டர் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கோ இல்லது உங்களுடைய ரிலேஷன் யாராவதோ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகளை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுல நீங்கள் தான் கருத்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை தட்டி விடுங்க. இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் சிவா,
சசி.
நன்றி.